கஞ்சா கேஸ் வந்து வேற ஒன்று போட்டதாக தெரிகிறது. அந்த கஞ்சா கேஸு ஏதோ 400 கிராம் கஞ்சா பிடிச்சதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வழக்குகளில், ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் வழக்குகளில் 30-35% தமிழ்நாடோட, புரியுதுங்களா? இப்போ 100 கேஸ் போடுறாங்க அப்படின்னா 100ல் 30-35 கேஸ் தமிழ்நாட்டில் தான் போடப்படுது. காவல்துறைங்கிறது மக்களை காப்பதற்காக இருக்கிறீங்களே தவிர, அரசியல்வாதிகள் சொல்கிறாங்கன்னு மக்கள் மேலே பொய் கேஸு போட்டு, இல்லை மக்களை வந்து கொண்டு போய் ஒரு நாளைக்கு கிரைம் ரேட்டு நான் இவ்வளோ காமிக்கணுங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு 4 கேஸை பிடிச்சி, சந்தேக கேஸை பிடிச்சி ஆகாயத்திலேயா வளரும் இது தொழிற்சாலை கட்ட முடியும், கடல்லையா கட்ட முடியும்னு ஒரு அமைச்சர் கேட்டார் இல்லையா, ஏவா வேலு.
ஏவா வேலு.
அண்ணுங்க தொழிற்சாலை கட்டுங்க, எங்கேயோ கட்டுங்க, பட் ஏன் வந்து எங்களுடைய நிலத்துல இவ்வளோ முப்போகம் விளையக்கூடிய இடத்துல பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி. நைட்டு 2 மணிக்கு பூந்து, நைட்டு 2 மணி 3 மணிக்கு கிராமத்துக்குள்ள நூற்றுக்கணக்கான காவல்துறை பூந்து ஒவ்வொருத்தனையும் டெரரிஸ்ட் மாதிரி கைது பண்ணி, இப்போ லா அண்ட் ஆர்டரை நீங்கள் இன்ஷூர் பண்ணணும், கிரைம் இல்லாமல் பாதுகாக்கணும்னா அவங்களுக்கு அதுக்கான சிஸ்டம் இருக்கணுங்க.
ஆமாம்.
ஒரு சைக்கிள் திருட்டு போச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை விசாரிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு டைம் கிடையாது. எப்போ கேட்டாலும் பந்தோபஸ்து நிற்கிறேன்றாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டேறாங்க.
Cube tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீதன். நம்ம நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? தமிழ்நாடு போலீஸ் ஸ்டேட்டாக மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தீங்க. எதன் அடிப்படையில் போலீஸ் ஸ்டேட்டாக மாறுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க?
இல்லை, போலீஸ் ஸ்டேட்டாக மாறுவது அப்படிங்கிறது என் குற்றச்சாட்டு கிடையாது. போலீஸ் ஸ்டேட்டாகத்தான் இருந்து வருகிறது எப்பொழுதுமே அப்படிங்கிறது தான் என் குற்றச்சாட்டு.
Okay.
Tamil Nadu has always been a police state, ரொம்ப வருஷமாக. ஏன்னா நீங்கள் இங்கே ஒரு அவர்கள் வந்து யாராவது இது போன்ற அரசியல் சாசனம் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் இருந்தால் கூட, நீங்கள் வந்து டெல்லியில் உதாரணத்துக்கு ஒரு இப்போ ஜந்தர் மந்தர் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
ஜந்தர் மந்தர் அப்படிங்கிற இடத்துல யார் வேணாலும் போய் உட்காரலாம், போராட்டம் பண்ணலாம். தமிழ்நாட்டில் ஒரு இடம் காட்டுங்க, அந்த மாதிரி முடியுமா?
சென்னையில் வள்ளுவர் கோட்டம்
வள்ளுவர் கோட்டத்தில் உட்காரணுன்னா என்ன பண்ணணும்? நீங்கள்
பர்மிஷன்லாம் முறைப்படி வாங்கணும்.
வாங்கணும். எவ்வளோ நேரத்துக்கு தருவாங்க பர்மிஷன்?
அதிகபட்சம் ஒரு 3 மணி நேரம், ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சுக்கணும்.
ஆமாம், அதுக்கு 5 நாள் முன்னாடி நீங்கள் கொடுக்கணும், ரைட்டா?
அது ஒரு டைம் தான். ஆமாம்.
அதில் பர்மிஷன் கொடுத்துருவாங்களா? லெட்டர் கொடுத்தா?
இல்லை, மோஸ்ட்லி சில அமைப்புகள் வாங்கிடுறாங்க.
சில அமைப்புகள் வாங்குறாங்க. பல நேரங்களில் பல அமைப்புகள் நீதிமன்றத்துக்கு போய் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் பல ஆண்டு காலமாக இருந்து வருகிறது, கரெக்டாக? அப்போது ஏன் இது போலீஸ் ஸ்டேட் அப்படின்னா, ஒன்று கூடுவது மக்களுடைய அரசியல் சாசனப்படி ஒரு அடிப்படை உரிமை. அதுக்கு கூட அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன். நீங்கள் வந்து அதே போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல பொய் வழக்குகள் போடுவதாக இருக்கட்டும், ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் எடுத்துக்கோங்க. ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் இப்போ கூண்டாஸ் இருக்கு இல்லையா, இந்தியாவிலேயே அதிகப்படியாக கூண்டாஸ் போடக்கூடிய ப்ரிவென்டிவ் டிடென்ஷனில் உள்ளே வைக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். 10-12 வருஷம், லாஸ்ட் 12 வருஷம் டேட்டா எடுத்துக்கோங்க. 10-12 வருஷம் டேட்டா ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வழக்குகளில் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் வழக்குகளில் 30-35% தமிழ்நாடோடது. புரியுதுங்களா? இப்போ 100 கேஸ் போடுறாங்க அப்படின்னா 100ல் 30-35 கேஸ் தமிழ்நாட்டில் தான் போடப்படுது. இந்தியாவில்
அதிகமான எண்ணிக்கையில் வந்து அங்கே வழக்கு பதிவாகுது.
அதிகமான எண்ணிக்கைகள் மட்டும் இல்லை, அதை சதவீதம் வைஸும் நீங்கள் இப்போ பர்சன்டேஜ் வைஸும் தமிழ்நாடு தான் எவ்வளோ 30-35%. பாப்புலேஷனில் எவ்வளோ பர்சன்ட் இருக்கும் இந்தியாவில்? 5% 6%. நேச்சுரலாக பார்த்தா 6% கேஸு மேபி தமிழ்நாட்டில் இருக்கலாம்.
தமிழ்.
ஆனால் எவ்வளோ போடப்படுது? 35%. அதுவும் சமீபத்தில் ஒரு வருஷத்தில் 50% பார்த்தேன்.
ஓகே.
ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் நம்ம 1000 வழக்கு 1500 வழக்கு அப்படி போடுறோம் அப்படின்னா நமக்கு அடுத்த லெவலில் இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, 400 வழக்கு இருக்கும். அதுக்கு நமக்கு அடுத்த மாநிலம் I think தெலங்கானான்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து எதை குறிக்கிறது என்றால், காவல்துறை வந்து அவர்கள் லா அண்ட் ஆர்டரை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பட் லா அண்ட் ஆர்டரை நீங்கள் சட்ட ரீதியாக செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான. சட்ட ரீதியாக செய்யாவிட்டால் என்ன ஆகும்னா, பல நேரங்களில் தவறு செய்யாதவர்கள் கொண்டு போய் புழல் சிறையில் அடைச்சிருவாங்க. கூண்டாசு எல்லாம் உண்மையான கூண்டாசாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்தோம்னா விவசாயிகள் மேலே போட்டாங்கல்ல மேல்மாலை,
ஆமாம், மேல்மாலை.
அப்போது யார் மேலே குண்டாஸ் போடுறாங்க நீங்கள் பார்க்கணும். நமக்கு நிறைய நேரத்தில் இப்போ விவசாயிகள் மேலே குண்டாஸ் போட்டதுனால நமக்கு தெரியுது இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஆச்சு, வெளியே பேசப்பட்டது. நிறைய இடங்களில் யார் மேலே போடுறாங்கங்கிறது தெரியாது. அவர் மேலே ஒரு பெட்டி அஃபென்ஸில் உள்ளே போயிருப்பார். அவர் மேலே அந்த ஸ்டேஷனில் சால்வ் ஆகாத கேஸை 4 கேஸை எக்ஸ்ட்ராவாக போட்டு விட்டு கூண்டாஸில் உள்ளே தள்ளி விட்டு. So it has always been a police state. அதனால தான் இதை ரிஃபார்ம் செய்யப்பட வேண்டியது, சீர்திருத்தப்பட வேண்டியது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவும் கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாடு மாடலை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்தியாவே ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக எப்படி மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது கடந்த 10 வருஷமும் பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லை, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்துல வந்து காவல்துறை இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக விரோதிகள் ஏதாவது மக்களுக்கு ஒரு அசம்பாவிதங்களை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சில நேரங்களில் வந்து நாங்கள் கைது செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறோம். ஸோ எச்சரிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் வந்து சொல்லப்படுது சார்.
இல்லை, அதுதான், அது வந்து நீங்கள் சட்ட ரீதியாக பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நான் வந்து சட்ட ஒருத்தர் அட்டம் டு மர்டர் பண்ணுறாரு, ஒருத்தர் மர்டர் பண்ணுறாரு, அவரை என்ன கைது பண்ணக்கூடாதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? கண்டிப்பாக கைது பண்ணணும்.
அந்த மாதிரி மர்டரில் வெளியே வந்திருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு இன்னொருத்தரை போய் அச்சுறுத்துறாரு.
ம்.
ஏற்கனவே மர்டர் கேஸ் இருக்குது, ஹபிச்சுவல் அஃபண்டராக இருக்கிறாரு, போய் ஒருத்தரை வந்து கொலை பண்ணுறோன்னு மிரட்டுறாரு. அந்த நேரத்தில் ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு நாங்கள் கைது பண்ணுறோம், அவர் மிரட்டி இருக்கிறாரு. யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல.
ஓகே.
ரைட்டுங்களா?
ம்.
ஒருவர் கள்ளச்சாராயம் விற்கிறாரு,
ம்.
சமூகத்துக்கு மிகப்பெரிய சீர்கேடு, இந்த மாதிரி மிகப்பெரிய இப்போ இதில் ஈடுபடுற அவங்கள கைது பண்ண கண்டிப்பாக பண்ணணும். யாரும் இவங்களெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, 7 ஆண்டுக்கு குறைவான தண்டனைக்கு உள்ளவர்கள். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்டி அஃபென்ஸ் இல்லை இவங்க இது பண்ணுறாங்க இல்லையா, ஒரு வருஷம் 2 வருஷம் ஒன்றுமே இல்லாமல் அன்லாஃபுல் அசம்பிளின்னு கைது பண்ணுறது.
ம்.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் போய் ரிமாண்ட் பண்ணக்கூடாது போயிட்டு. இப்போ விவசாயிகளை கொண்டு போய் 20 விவசாயிகளை கொண்டு போய் அடைச்சாங்களே, ஒரு விவசாயி பார்த்தேன் நான் இப்போ ரீசெண்டாக கூட அந்த மேலும் விவசாயி போகும்போது, அவர் பாவம், அவருக்கு அவருடைய வயலை தாண்டி ஒன்றும் தெரியாது. ஏப்ரல் என்ன மே மாதம் முதல்ல ஏப்ரல் கடைசியில் போகிறேன், அவர் வயல்லேருந்து நுங்கெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு அவர் சொல்கிறார், பாருங்கள் என் கிணத்துல பாருங்கள் எப்படி 40 அடியில் தண்ணி இருக்குது, 35-40 அடியில் தண்ணி இருக்குது ஏப்ரல் கடைசியில்.
ஓகே.
நீங்கள் எங்கே பார்க்க முடியும்? நடவு நட்டுட்டு இருக்கிறாரு விவசாயி நெல். ஏப்ரல் மே மாதத்தில் போய் நடவு நட முடியுமா? தண்ணி இல்லாத காலகட்டத்தில் நட முடியுமா?
தண்ணி இல்லாத காலம், கொளுத்துற வெயில்,
அப்போ அந்த நேரத்தில் ஒரு இடத்துல 35-40 அடியில் தண்ணி இருக்குது, விவசாயிகள் நடவு செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது என்ன நிலம்?
முப்போகம் விளையக்கூடிய நிலம், விளையக்கூடிய நிலம்
முப்போகம் விளையிற நிலம். அந்த விவசாயி 20 நாள் ஜெயிலில் இருந்தார். எதுக்கு? ஏனாலும் முப்போகம் விளையுதையா இங்கே ஏன் சிப்காட்டு கொண்டு வரீங்கன்னு கேட்டதுக்கு.
கொண்டு வர்றீங்க.
அப்போ இதெல்லாம் தான் பிரச்சனை. இதை தான் நம்ம வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஒருத்தங்க ஒன்று கூடி அரசுடைய திட்டம் சரியாக இல்லை, எங்களுக்கு இது எதிராக, இது வந்து மக்களுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு முன்வைக்கும் போது, ஆகாயத்திலேயா வளரும் இது தொழிற்சாலை கட்ட முடியும், கடல்லையா கட்ட முடியும்னு ஒரு அமைச்சர் கேட்டார் இல்லையா, ஏவா வேலு.
ஏவா வேலு.
அப்போ விவசாயிகள்னு கேட்டாங்க, சரியா நெல்லை எங்கே விளைய வைப்ப? நெல்லை ஆகாயத்தில் விளைய வைக்க முடியுமா இல்லையா? அப்போது நெல்லையும் அங்கே வயலில் தான் பண்ணணும், நிலத்துல தான் பண்ணணும். பண்ணுங்க, தொழிற்சாலை கட்டுங்க, எங்கேயோ கட்டுங்க, பட் ஏன் வந்து எங்களுடைய நிலத்தில் இவ்வளோ முப்போகம் விளையக்கூடிய இடத்துல பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வியில் ஒரு அரசு என்ன பண்ணணும்? செவி கொடுத்து கேட்கணும். கலெக்டர் வந்து பார்க்குறேன்னு அல்வா கொடுத்து ஒரு வருஷமாக வராமல் எஸ்கேப் ஆடுறாரு. அந்த மாதிரி ஒரு கலெக்டரை அங்கே வந்து கலெக்டரு எஸ்பிலாம் சேர்ந்து இவங்களெல்லாம் கைது பண்ணி, இப்படி எதிர்த்ததற்காக கைது பண்ணி ஒரு என்ன ஒரு வெஞ்சன்ஸ் பாருங்கள். அப்படின்னா அவங்களுக்குலாம் எவ்வளவு ஒரு நோக்கம் இருக்கணும் இந்த நிலத்தை அபகரிக்கணும்னு.
அப்போ அதுக்கு காவல்துறை எந்த மாதிரி ரோல் ப்ளே பண்ணாங்க? நைட்டு 2 மணிக்கு பூந்து, நைட்டு 2 மணி 3 மணிக்கு கிராமத்துக்குள்ளே நூற்றுக்கணக்கான காவல்துறை பூந்து ஒவ்வொருத்தனையும் டெரரிஸ்ட் மாதிரி கைது பண்ணி, இதெல்லாம் மூமெண்ட்டை பிரேக் பண்ணுறதுக்கான வழிமுறை.
ஆமாம்.
புரியுதுங்களா? இங்கே ஒரு மூமெண்ட்டையே நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வளர விட மாட்டாங்க காவல்துறை.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் எதற்காக? அப்போது நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா, ஒரு ஆட்சியாளர்கள் வந்து பண்ணக்கூடிய முறைகேடுகளை காப்பாற்றுறது யாருன்னா இந்த காவல்துறையாக இருப்பாங்க. காவல்துறை செய்யக்கூடிய முறைகேடுகளை பாதுகாக்கிறது யாருன்னா இந்த அரசியல்வாதிகளாக இருப்பாங்க.
ம்.
பல்வீர் சிங்கை எடுத்துக்கோங்களேன், இவ்வளோ ப்ரெஷர் போட வேண்டியதாக போச்சு. கடைசி வரைக்கும் பல்வீர் சிங் கைது செய்யப்படல
ஆமாம் ஆமாம்.
இல்லையா? சஸ்பென்ஷனை கூட ரிவோக் பண்ணிட்டாங்கல்ல.
எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க.
எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியதாக இருந்தது, கரெக்டா? அவ்வளவு மக்களுடைய சீற்றம் இருந்ததுக்கு பிறகு தான் எஃப்ஐஆர். இப்போ தொடர்ந்து கஸ்டடியல் டெத்தெல்லாம் அங்கங்கே பார்த்துட்டு இருக்கிறோம்,
காவல் மரணங்கள்.
காவல் மரணங்கள்லாம். அதெல்லாம் ஆச்சா? ஏதாச்சும் யார் மேலேயாவது எஃப்ஐஆர் போடப்பட்டதா இல்லை விசாரிக்கப்பட்டதா? அதெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து தவறு. இன்றைக்கி வந்து காவல்துறையினருக்கே அது பிரச்சனைங்க. காவல்துறையினரே அது விரும்புறது கிடையாது. காவல்துறையினரே என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ப்ராப்பராக க்ரைம் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு டைம் கொடுங்க. ஒரு க்ரைம் நடந்தால் ஒரு இடத்துல க்ரைம் அவங்க இன்வெஸ்டிகேட், அவங்க போய் பந்தோபஸ்துக்கு நிற்கணும்.
ம்.
அவங்கள நீங்கள் பாதி நேரம் பந்தோபஸ்துக்கு நிற்க விட்டீங்கன்னா அவங்க எப்படி க்ரைமை விசாரிப்பாங்க? இப்போ லா அண்ட் ஆர்டரை நீங்கள் இன்ஷூர் பண்ணணும், க்ரைம் இல்லாமல் பாதுகாக்கணும்னா அவங்களுக்கு அதுக்கான சிஸ்டம் இருக்கணுங்க.
ம்.
ஒரு சைக்கிள் திருட்டு போச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை விசாரிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு டைம் கிடையாது. எப்போ கேட்டாலும் பந்தோபஸ்து நிற்கிறேன்றாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டுறாங்க. போங்கப்பா, நானே போய் என் சைக்கிள் நாங்களே தேடி கண்டுபிடிச்சிட்டோம்.
ஓகே.
புரியுதுங்களா? இவங்க எஃப்ஐஆர் கூட போடல.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சைக்கிள் திருட்டு திரும்ப போச்சுன்னு சொல்லி அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம், பதில் கூட கிடையாது. ஸோ இவங்களுடைய நேரமே எப்படின்னா வந்து ஒரு க்ரைமை பார்க்குறதுக்கு இவங்களுக்கு அவகாசம் கூட கிடையாது.
ம்.
இப்போது அந்த பார்க்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறையா சைக்கிள் திருட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த வாட்ச்மேன் சொல்கிறாரு, இங்கே சாந்தவங்கிட்ட இன்ஃபினிட்டி பார்க்குங்க திருட்டு போகுது, திருடுறாங்க, ஏற்கனவே கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு, பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த க்ரைமை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு, அந்த க்ரைமை பார்க்கறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் கிடையாது, அவகாசம் கிடையாது. அவங்க எல்லாம் பந்தோபஸ்தில் போய் நின்றுட்டு இருக்கிறாங்க, க்ரைமு எல்லுன்னு ஒன்று. அப்போது இதுதான் சிஸ்டம். இந்த சிஸ்டம் தான் பிரச்சனை. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி க்ரைமை தடுப்பீங்க, எப்படி லா அண்ட் ஆர்டரை இன்ஷூர் பண்ணுவீங்கன்னா, அவங்கள வந்து ஆட்சி அரசியல்வாதிகளுடைய அடியாட்கள் மாதிரி பயன்படுத்தாமல் அவங்கள சிஸ்டமிக்காக நீங்கள் வந்து க்ரைமை எப்படி டீல் பண்ணணும், எப்படி வந்து கண்டுபிடிக்கணும், எப்படி வந்து ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை சட்ட ரீதியாக பண்ணுறதுக்கு வழிகளை ஏற்படுத்தும்.
ம்.
அப்படி செய்து அவர்களுக்கான பிஹேவியரல் ட்ரைனிங், காவல்துறைங்கிறது மக்களை காப்பதற்காக இருக்கிறீங்களே தவிர, அரசியல்வாதிகள் சொல்கிறாங்கன்னு மக்கள் மேலே பொய் கேஸு போட்டு இல்லை மக்களை வந்து கொண்டு போய் ஒரு நாளைக்கு க்ரைம் ரேட்டு நான் இவ்வளோ காமிக்கணுங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு 4 கேஸை பிடிச்சி, சந்தேக கேஸை பிடிச்சி வச்சு அவன் மேலே ஒரு கேஸை போட்டு உள்ளே போட்டு இன்றைக்கி இருக்கிற க்ரைம் ரேட்லாம் என்னென்னா சும்மா மேனேஜ்டு. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா க்ரைம் ரேட் அப்படிங்கிறது எப்படி வருதுன்னா ஒரு 70% கேஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தேக கேஸு, 75 கேஸு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் க்ரைம் ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லணுன்னா க்ரைம் ரேட்டை நீங்கள் நம்பர்ஸ் கூட்டிக்கலாம். அந்த அந்த ஒரு நாளைக்கு 5 சந்தேக கேஸை பிடிச்சாங்கன்னா க்ரைம் ரேட் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு நாளைக்கு 3 சந்தேக கேஸை பிடிச்சாங்கன்னா க்ரைம் ரேட் டிக்ரீஸ் ஆகும். அதுதான் அவங்க கணக்கு.
ஓகே. இப்போ ரீசெண்டாக அரசியல் விமர்சகர் savukku shankar அவர்கள் வந்து பெண் காவலர்கள் குறித்தும் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய உயர் பெண் அதிகாரிகள் குறித்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவதூறான ஒரு கருத்தை ஒரு பேட்டியில் வந்து பேசியதன் காரணமாக வந்து தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அதனை தாண்டி அவர் வந்திருந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா இருந்ததாகவும் அவர் மீது வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் சொல்வது என்ன சார்?
இல்லை, 2 வழக்குகள்னு நினைக்கிறேன். முதல் வழக்கை பொறுத்தவரை அவர் அந்த அவதூறாக அவர் பேசிய காரணத்திற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எஃப்ஐஆராக தெரிகிறது. அந்த எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய செக்ஷன்ஸ் 7 வருடத்திற்கு குறைவான தண்டனைக்குள்ள ஒரு செக்ஷன்ஸ்களாக இருந்தது. அப்போ அதற்கு கைது நடவடிக்கை என்பது தேவையா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. அவர் பேசுனது சரியா தப்புன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அது தவறான ஒரு விஷயம். பெண் காவலர்களை பற்றி இப்படி நம்ம பேசக்கூடாது. ரொம்ப முக்கியமாக பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் அவங்களுடைய ஃபேமிலியை வந்து நம்ம ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் தான் இருக்கிறோம். சரி, ஸோ அவங்க ஃபேமிலிலேயும் என்ன தான் பெண் காவலராக இருந்தால் கூட வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து பெரிய டெசிஷன் மேக்கராக இருப்பார் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னார்.
சமூகம் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டதா இருக்கு.
சமூகத்தில் சொல்கிறேன், சமூகத்தில் நிறைய இடங்கள்ல. ஸோ எல்லா கஷ்டங்களையும் தாண்டி தான் படித்து வேலைக்கு வந்து இந்த மாதிரி அவங்க வந்து கஷ்டப்படக்கூடிய இடத்துல நாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை நம்ம வைப்பது அப்படிங்கிறது மிக தவறான ஒரு விஷயம். அவங்களுடைய ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து சமூகத்தில் சமூக வேலைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான கருத்து. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்கக்கூடாது, பேசியிருக்கிறார். அப்போ அதற்காக சட்ட ரீதியான நடவடிக்கை காவல்துறை எடுக்கணும்னா கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அதுக்கு அது அது என்ன ப்ரப்போர்ஷனேட்டோ, இப்போ அவதூறு வழக்குகளாக தொடுத்திருக்கலாம். அப்போ அந்த மாதிரி செஞ்சுருக்கணுமே தவிர அவர்கள் வந்து இது போன்ற ஒரு கைதுங்கிறது டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அதுக்கு. அப்போ அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க, கைது பண்ணிவிட்டு கஞ்சா கேஸ் வந்து வேற ஒன்று போட்டதாக தெரிகிறது. அந்த கஞ்சா கேஸு ஏதோ 400 கிராம் கஞ்சா பிடிச்சதெல்லாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை. அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு நம்புகிற மாதிரி இருக்கான்னு தெரில. எனக்கு நம்புகிற மாதிரி நமக்கு அது பார்க்கும்போதே நம்புகிற மாதிரி இல்லை. பட் மேபி அது அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும் ட்ரையலில் இவென்ச்சுவலி. பட் அதான் நான் என்ன பார்க்குறேன்னா, அண்டு இதுக்கு முன்னாடியே அவருடைய சுற்றி இருக்கிற ஆட்கள் எல்லாரையுமே அட்டாக் பண்ணதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒவ்வொருத்தரையாக கைது பண்ணாங்க. ஏற்கனவே 2 பேரை கைது பண்ணாங்க அவரோட கூட இருக்கவங்களா. ஸோ இது வந்து மோர் ஆஃப் என்ன சொல்கிறது, சட்ட ரீதியான நடவடிக்கை அப்படிங்கிறத விட அவரை அடக்குவதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இது ஒட்டுமொத்தமாக பார்க்க முடியும்.
இது வந்து ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இது ஒரு ஆப்ரேஷன் தான். இதில் ஒன்றும் இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த பேட்டர்ன் பார்த்தாலே தெரியும். அவர் 2 பேரும் அவருடைய கூட இருக்கிறவங்களை கைது பண்ணுறாங்க. பேசிக்கலி அந்த சவுக்கு மீடியாவை க்ளோஸ் பண்ணுறதால ஒரு ஆப்ரேஷன் மாதிரி தான் இது தெரியுது.
Okay sir. ஆனால் அதே சமயம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்களுக்கு வந்து கஞ்சா சப்ளை செய்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த மகேந்திரன் அப்படிங்கிற இளைஞர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அவரிடம் இருந்த 3 கிலோ கஞ்சா போதைப் பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதான் அது இன்வெஸ்டிகேஷனில் தான் நமக்கு தெரியும் அல்டிமேட்லி. நீங்கள் அந்த இன்வெஸ்டிகேஷன் அவங்க பண்ணட்டும், கடைசியில் ட்ரையல் நடக்கட்டும், ட்ரையல்லாம் நடந்தால் தான் நமக்கு வந்து தெரியும் அது என்ன உண்மை தன்மை இருக்குது இல்லை அப்படிங்கிறது.
ஓகே.
இன்னொரு பக்கம் இன்னொரு வருஷன், இவங்களுடைய வருஷன் நம்ம கேட்டால் தான் நமக்கு தெரியும். சவுக்கு சங்கரோட அவங்களுடைய வருஷன் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். பட் இந்த என்டையர் பேட்டர்ன், அவரோட சுற்றி இருக்கிறவங்களை கைது பண்ணுறது, அப்புறம் இவரை வந்து ஒரு வழக்கில் கைது பண்ணுறது, அதற்கு பிறகு கஞ்சா கேஸ் அப்படிங்கிறது போடுறது. லைக் உதாரணத்துக்கு இவ்வளவு ஒரு அட்டாக் அவர் மேலே இருக்கும் பொழுது அவர் போய் கஞ்சா வாங்கிட்டு இருப்பாரா அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லை. அந்த நேரத்தில் கஞ்சாவோட இருப்பாரா அப்படிங்கிறது. ஸோ தெரியல. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்புகிற மாதிரி இல்லை, அவ்வளோதான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
நன்றி.